august 15 திரைக்கு வரவிருக்கும் பிரம்மாண்டமான மூன்று திரைப்படங்கள் எது என்று தான் பார்க்க போகிறோம். நடிகர் விக்ரம் நடிப்பில் வெளிவந்திருக்கும் தங்கலான். இந்த திரைப்படத்தில் சியான் விக்ரம், நடிகை பார்வதி மேனன் போன்ற பலர், பசுபதி நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்கள். இந்த திரைப்படம் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டது. நாளை திரைக்கு வர இருக்கிறது. மிக பிரமாதமான ஒரு திரைப்படம். அடுத்த திரைப்படமான ரகு தாத்தா. இந்த திரைப்படத்தில் நடிகை கீர்த்தி சுரேஷ் அவர்கள் ஹீரோவாகவும் ஹீரோயினாகவும் நடித்திருக்கிறார்கள். மிக காமெடியான ஒரு கலக்கல் திரைப்படம். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் சுமன் குமார் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். மிக காமெடி கலந்த ஒரு திரைப்படம், குடும்ப திரைப்படமாக அமையும். அடுத்த திரைப்படமாக டிமாண்ட் காலன் 2. இந்த திரைப்படத்தின் நடிகர் அருள்நிதி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தின் இயக்குனர் அஜய் யானமுத்து இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்கார். இந்த மூன்று திரைப்படங்கள் தான் நாளை august 15 திரைக்கு வர இருக்கிறது. மூன்று திரைப்படங்கள் தான் ஒன்றா திரையில் நாளை மோதிக்கொள்ள போகிறது. எந்த படம் வெற்றி தோல்வி என்று நாளை பார்க்கலாம். பாய்.